ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை. தபஸ்வி வாழ்க்கை என்பதே ஒரு மகான் வாழ்க்கை. எத்தனையோ பிறவிகள் மானிடராகத்தான் வருகின்றோம். அதே மானிட ரூபத்தில் இருந்தாலும் தேவதைகளாக சத்யுக சிருஷ்டியிலே ஆரம்பத்திலே நாம் தான் வாழ்ந்திருந்தோம். ஆனாலும் பல பிறவிகள் எடுத்து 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 கீழ்நிலைக்கு இறங்கி இன்று அசுரர்கள் போல ஆகிவிட்டோம். இந்த சங்கம யுகம் துக்க கடலாக மாறியவுடன் தந்தையும் நமக்கு வந்து ராஜயோகத்தின் மூலம் தூய்மைப்படுத்தி மகான் நிலை ஆக்குவதற்காக நமக்கு ராஜயோகம் கற்பிக்கிறார். அந்த ராஜயோகம் கற்பிப்பதில் ஒரு தினமும் வீட்டு பாடமாக ஒரு கருத்தை நம் முன்னால் வைக்கின்றார். இன்று என்னவென்று பார்ப்போம். காரியங்கள் நாலாபுறங்களிலும் உங்களை எவ்வளவு வேண்டுமானாலும் இழுக்கட்டும், புத்தி சேவைக்கான காரியத்தில் பிஸியாக இருக்கட்டும். இப்படிப்பட்ட நேரத்தில் அசரீரி ஆகக்கூடிய பயிற்சி செய்து பாருங்கள். யதார்த்தமாக சேவை ஒருபொழுதும் பந்தனமாக இருக்கவே இருக்காது. ஏனெனில் யோக யுக்து யுக்தி யுக்து சேவாதாரியாக இருப்பவர்கள் சேவை செய்தாலும் சதா விடுபட்டவர்களாக இருப்பர். சேவை அதிகமாக இருந்தால் அசரீரி ஆக ஆக முடிவதில்லை என்று இருக்கக்கூடாது. எனது சேவை கிடையாது, தந்தை கொடுத்திருக்கின்றார் என்பதை நினைவில் கொள்ளும் பொழுது பந்தனமற்றவர்களாக இருப்பீர்கள். ட்ரஸ்டி, நாம் ஒரு நிமித்தம், ஒரு கருவிதான். தந்தைக்கு உடல் இல்லாததால் இந்த உடலை நாம் அவருடைய காரியத்திற்கு அர்ப்பணிக்கின்றோம், அவ்வளவே. சேவையின் பந்தனம் கூட இருக்கக்கூடாது. செய்தோம் தந்தை துணையோட, அதனுடைய நன்மை தீமையின் விளைவுகள் அவரை பொறுத்தது. நாம் அந்த சிந்தனையில் கூட விடுபட்டு இருக்க வேண்டும். பந்தன் முக்தாக இருக்கிறேன் என்ற பயிற்சி செய்யுங்கள். மிக தீவிரமான நேரத்தில் கடைசி நிலை கர்மாதீத் நிலைக்கான பயிற்சி செய்யுங்கள். இன்றைய அனுபவங்கள் பூராவும் நமக்கு தருவது, பயிற்சி தருவதெல்லாம் அந்த கர்மாதீத் நிலையை அடைவதற்காகத்தான். கர்மம் என்றால் செயல். அந்த செயலுக்கு நாம் நிமித்தமாக இருந்து அந்த காரியம் செய்து முடித்தவுடன் அதனுடைய வெற்றி வெற்றி தோல்வி இரண்டில் எது வந்தாலும் அதன் பாதிப்பு நம் மனதை தொடாதிருப்பதற்காகத்தான். ஜீத் என்றால் வெற்றி, கர்மத்தை வென்ற நிலை. பாருங்கள், சந்தோஷப்பட்டால் ஓகே, தோல்வி அடைந்து விட்டால் துக்கம். இரண்டின் பாதிப்பிலும் பிரபாவத்திலும் நம் மனம் வரக்கூடாது. அதைத்தான் இன்றைய தபஸ்வி வாழ்க்கைக்கு கொடுத்திருக்கிறார். நாமும் அதனை ஆழமாக புரிந்து கொண்டு அந்த நிலையை அடைவதற்காக தவக்கோலத்தில் அமருவோம். ஓம் சாந்தி.